சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து 132வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். பரபரக்க வேண்டா பலகாலும் சொன்னேன் வரவரக் கண்டு ஆராய் மனமே, ஒருவருக்கும் தீங்கு நினையாதே செய்நன்றி குன்றாதே ஏங்கி இளையாது இரு. இன்றைய பாடல் பரபரப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய, தீங்கு செய்யக்கூடிய ஒன்றை பத்தின ஒரு பாடலாக அமைத்து கொடுத்திருக்கின்றார். பரபரத்து செல்லுவதும் ஆணவ மலத்தின் வெளிப்பாடு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஏன்னா ஆணவத்திற்கு 7 வேலை சொல்லுவாங்க. மோகம், மதம், அராகம், கவலை, தாபம், வாட்டம், விசித்திரம் என்று 7 சொல்லுவாங்க. அந்த இதுல அந்த அராகம் என்று சொல்லப்படுவதுதான் இங்க அந்த பரபரப்பு என்று சொல்லப்படுவது. இதுல பாருங்க, ஒருவருக்கும் தீங்கு நினையாதே, செய் நன்றி குன்றாதே, ஏங்கி இளையாது இரு. இந்த மூன்றை செய்தால் பரபரப்பு என்பது நமக்கு அடங்கி நிற்கும். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு காலகட்டத்துல பரபரப்பான ஒரு சூழல் ஏன் அமைகின்றது அப்படிங்கிறத நாம யோசிச்சு பார்த்தோம்னா, யாராவது ஒருத்தருக்கு மனதளவுல நாம தீங்கு நினைத்திருப்போம் அல்லது தீங்கு செய்திருப்போம். அதுக்கப்புறம் அந்த குற்ற உணர்வு நம்ம கொன்னுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்மளை அதை கொன்னுட்டே இருக்கும். அவங்கள பார்க்கும் போதெல்லாம் நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் ஏறிக்கிட்டே இருக்கும். ஐயோ என்னால தானே இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒரு மன அழுத்தம் நமக்கு வந்துட்டே இருக்கும். அப்ப மன அழுத்தம் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா நாம முதல்ல என்ன செய்யணும்னா யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. நாம யாருக்கும் தீங்கு நினைக்கலைன்னா நம்மிடமும் யாரும் தீங்கு நினைய மாட்டார்கள், செய்ய மாட்டார்கள். ஏன்னா நாம எதை கொடுக்கிறோமோ அதுதானே நம்ம கிட்ட திருப்பி வரும். நாம நல்லதை கொடுத்தோம்னா நம்ம கிட்ட நல்லது திரும்பி வரும். அதான் சொல்லுவாங்கல்ல, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், விதை விதைத்தவன் விதை அறுப்பான். எந்த விதையை விதைக்கின்றோமோ அந்த விதையை தான் நாம், அந்த செடியை தான் நாம பலனைத்தான் அனுபவிக்க போகின்றோம். காஸ் அண்ட் எஃபெக்ட் தானே எல்லாமே. அப்ப நாம யாருக்கும் தீங்கு நினைக்கலைன்னா பிறரும் நமக்கு தீங்கு நினைக்க மாட்டார்கள். அப்ப அதை மனசுல நாம கொண்டு வரணும். நாம யாருக்கும் தீங்கு நினைக்க போவது இல்லை அப்படிங்கிறத தெளிவா நாம மனசுல ஏத்திக்கணும். சரி, அடுத்தது பாருங்க, செய் நன்றி குன்றாதே. அது என்ன செய் நன்றி குன்றாதே? இன்னைக்கு நமக்கு யாராவது ஒருத்தர் வந்து பால் பாக்கெட் வாங்கி கொடுத்தாங்க, அப்ப அடுத்த தடவை நான் அதை மறந்துடாம இருக்கணும் அப்படிங்கிறதா அப்படின்னா அதுவும் வரும். உலகியல்ல நமக்கு செய்த நன்றியையும் மறக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் அருளியல்ல யோசிச்சு பாருங்க, ஒரு பிறவி இல்லை, இரண்டு பிறவி இல்லை, 84 லட்ச யோனி பேதத்திலும் பெருமான் நம்மோடு இருந்து நம்மை கடை தேற்றும் அளவுக்கு நம்மை காத்து அருள் செய்கின்றானே, அந்த நன்றியை நாம் மறக்கலாமா? பெருமான் கிட்ட போயிட்டு நீ எனக்கு என்ன செய்த அப்படின்னு வாய்க்கூசாம கேட்கிறோமே, அது கேட்கறதுக்கான தகுதி நமக்கு இருக்கான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தோம்னா கூனி குறுகி நாம அங்க நிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு வரும். அப்படி இருக்கும் போதும் நமக்கு பரபரப்பு வரும். இது எல்லாமே பெருமான் எனக்கு கொடுத்த கருணை அப்படின்னு நினைக்க நினைக்க பரபரப்பு குறையும். பரபரப்பு எப்போ வரும் அப்படின்னா, இதெல்லாம் நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், என்னுடையது அப்படின்னு அந்த இடத்துல தன்னை முன்னிறுத்தும் போதுதான், அந்த நன்றி கெட்ட தனத்தில் நாம் நம்மை முன்னிறுத்தும் போது பரபரப்பு ஏற்படும். ஸ்ட்ரெஸ் என்று சொல்லப்படுகின்ற மன அழுத்தம் ஏற்படும். அடுத்தது பாருங்க, ஏங்கி இளையாது இரு. இன்னைக்கு உள்ள பெரிய காலகட்டத்துல பெரிய பிரச்சனையே இதுதான். எனக்கு அது வேணும், இது வேணும், இது வேணும், அது வேணும், எதை எடுத்தாலும் ஏங்கி இளைத்து கொண்டே உட்கார்ந்துருக்கிறோம். ஒரு பெருமூச்சு விட்டுட்டு இது எனக்கு கிடைக்கல, கிடைத்த, அதான் சொல்லுவாங்கல்ல, கவுண்ட் your blessings அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு கிடைத்திருக்கின்ற அருட்கள், எத்தனை அருள் நமக்கு சாமி கொடுத்திருக்கிறாரு, அதையெல்லாம் நாம் கணக்கெடுப்பதில்லை. ஆனா ஒரு சிலது நம்ம கிட்ட இல்லாதத கணக்கெடுத்துட்டு அதை ஒரு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு காலையில நாம எழுந்திருக்கிறது ஒரு பிளெஸ்ஸிங் இல்லையா, ஒரு அருள் இல்லையா? பெருமானுடைய கருணை இல்லைன்னா நாம கட்டில விட்டு எழுந்திருக்க முடியாது இல்லையா? எழுந்திருக்கிறோம் அப்படின்னா பெருமானுடைய அருள் நம்ம மேல இருந்தது. காலையில எழுந்து பல் தேய்ச்சிட்டோம் அப்படின்னா, கை கால் நன்றாக வேலை செய்கின்றது அப்படின்னா பெருமானின் கருணை இல்லையா அது? காப்பி எடுத்து நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா காஃபி போடுறதுக்கு காப்பி பாத்திரத்துல இருந்து அந்த பால்ல இருந்து அந்த காப்பித்தூள் சர்க்கரை இதையெல்லாம் வாங்கும் அளவிற்கு பெருமான் நம்மை வைத்திருக்கின்றானே, அது அருள் இல்லையா? அதை குடிக்கும் போது யாரும் தட்டி விடாம நம்ம வயத்துக்குள்ள அது போற அளவுக்கு பெருமான் கூட நின்னு அதை பாதுகாக்கிறானே, அது அருள் இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒவ்வொன்றும் பெருமான் நமக்கு கொடுத்திருக்கின்ற அருள்னு நாம நினைச்சிட்டோம், பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்துல எதையுமே நாம குறையா குற்றமா பார்க்க மாட்டோம். ஒருத்தட்ட நாம பேசுறோம் அப்படின்னா, பெருமானே இவரது நட்பை எனக்கு கொடுத்திருக்கின்றாயே நன்றி அப்படின்னு நாம சொல்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னா கவுண்ட் your blessings. இந்த உலகம் எப்படி இயங்குகின்றது அப்படின்னா நாம் நன்றி சொல்ல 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 அந்த நன்றி நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கும்.
அதாவது லா ஆஃப் யூனிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கு. அதை எடுத்து படித்தோம்னா நம்மளுடைய சைவ சித்தாந்த கொள்கை தான் அது எல்லாமே. ஆனால் இன்னைக்கு வந்து சைவ சித்தாந்தம்னு சொன்னால் எல்லாரும் ஓடி போயிடுறாங்க. லா ஆஃப் யூனிவர்ஸ் அப்படின்னு சொன்னாக்கா ஐயோ ஏதோ வெளிநாட்டுலேருந்து வந்த புத்தகம், அப்போ அதில் வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்கல்ல ஒரு சினிமாவில் வெள்ளையா இருக்கிறான்ப்பா பொய் சொல்ல மாட்டான்னு, அந்த மோகம் நமக்கு இன்னும் இருக்கு. லா ஆஃப் யூனிவர்ஸ் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை எடுத்து நாம படிக்கும்போது அதுல ஒண்ணு மட்டும் சொல்லுவாங்க, நீ எதை அதிகமாக நினைக்கின்றாயோ எதை அதிகமாக சொல்லுகின்றாயோ அந்த அனுபவங்களே உனக்கு வரும். எனக்கு இருக்கு இருக்கு நன்றி நன்றின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா என்ன நினைக்குமா பெருமான் தான் என்ன யூனிவர்ஸ்ன்னு அவங்க சொல்றது நமக்கு சிவபெருமான். சிவபெருமான் இதுதான் இவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்கு, அந்த அனுபவமே கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதே அனுபவத்தை கொடுத்து கொண்டு இருக்கும் இந்த உலகம், இந்த பிரபஞ்சம். ஏதாவது ஒரு குறைபாட்டை சொல்லிக்கொண்டே இருந்தீங்க அப்படின்னா, ஒருத்தட்ட அவங்க பேசுறத வச்சே நீங்க சொல்லிடலாம் அவங்க எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு. ஒருத்தட்ட போய் கேளுங்க எப்படி இருக்கிற அப்படின்னு. ஐயோ எனக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது, இடுப்பு வலிக்குது, காலையில எந்திக்க முடியல, அது இருக்கு இது இருக்கு, வரிசையா சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அவர்களுடைய நோய் குறையவே குறையாது. நீங்க இதை யோசிச்சு பாருங்க. இன்னையில இருந்து நீங்க பேசி பாருங்க, யாருக்கிட்ட பேசுறீங்களோ அவங்களுடைய பேச்சை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பாருங்க, அவங்க வாழ்க்கை அப்படியே அமையும். ஆனா காலையில எந்திரிச்சோடனே எப்படிப்பா இருக்கிற அப்படின்னா ஜம்முன்னு இருக்கிறேன், சாமி என்ன சூப்பரா வச்சிருக்கிறாரு அப்படின்றவங்களை கேட்டு பாருங்க, அவங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும். ஏன் அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கை எப்படி நிர்ணயிக்கப்படுகின்றது அப்படின்னா ஒருவர் சொல்லுகின்ற சொல்லும் அவர்கள் நினைக்கின்ற நினைப்பும். அதைத்தான் இங்க சொல்றாரு, ஒருவருக்கும் தீங்கி நினையாதே ஏங்கி இளையாது இரு. மனசுல அந்த ஏக்கத்தை வைக்க வைக்க அந்த அனுபவமே நமக்கு வந்துட்டு இருக்கும், அந்த ஏக்கம் தீராம இருக்கும். ஆனா அதுக்கு பதிலா கவுண்ட் your blessings. காலையில எழுந்ததுல இருந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்க. நன்றி பாராட்ட பாராட்ட நமக்கு கண்டிப்பாக நல்ல அனுபவங்களை பெருமான் கொடுத்து கொண்டே இருப்பார். இது உலக நியதி. நான் பேசுறது அனைத்தும் சயின்ஸ். இங்க நீங்க இதுல வந்து உங்களுடைய பிராக்டிக்கலா நீங்க அதை முயற்சி செய்து பாருங்க, கண்டிப்பாக இது நடக்கும். ஏன்னா இது அனைத்துமே பயிற்சி செய்து பார்த்த விஷயங்களை நாம் இங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். எதுவுமே மூட நம்பிக்கை இல்லை. சரி, ஒருவருக்கும் தீங்கு நினையாமல் செய் நன்றி குன்றாமல் ஏங்கி இளையாமல் இருந்தா என்ன கிடைக்கும் அப்படின்னா பரபரப்பு குறையும். இதுல நமக்கு இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், பரபரப்புக்கும் சுறுசுறுப்புக்கும் உள்ள வித்தியாசம். இதுல நிறைய பேருக்கு அதுல ஒரு குழப்பம் வரும். காலையில எந்திரிச்சு நான் ஆக்டிவா இருக்கிறேன், அது தப்புன்னு சொல்றீங்களா அப்படின்னுட்டு. ஆக்டிவ் லைஃப் அப்படிங்கிறது வேற, ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் அப்படிங்கிறது வேற. ஆக்டிவ் லைஃப்ன்றது என்னன்னா காலையில எழுந்த உடனேயே சுறுசுறு சுறுசுறுன்னு இருக்கிறது. அந்த சோம்பேறித்தனத்துல சுணங்கி போய் உட்காராம எல்லாத்தையும் அப்படியே அழகா பிளான் பண்ணி அப்படியே ஒன்று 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 ஒன்றா செய்துட்டே வர்றாங்க இல்லையா, அது சுறுசுறுப்பு என்று சொல்லப்படுவது. இன்னைக்கு செய்ய வேண்டியதை சரி இன்னைக்கு செய்ய வேணாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒத்தி வைத்து ஒத்தி வைத்து கடைசி நிமிஷத்துல வேற வழி இல்லாம எல்லாத்தையும் இழுத்து போட்டு ஒரு பரபரப்பா செய்யற ஒரு நிலை வரும் இல்ல, அன்னைக்குதான் கரண்ட் பில்லு 1ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் கட்டலாம். 15ஆம் தேதி போய் நாம கட்டுறதுக்கு நின்னோன்னா அந்த இடத்துல கூட்டம் இருக்கத்தான் செய்யும், அந்த இடத்துல ஒரு பரபரப்பு வரத்தான் செய்யும். அதை 10 நாள் 5 நாள்லயே கட்டிட்டான்னா நம்மளுக்கு நிதானமா இருக்கலாம் இல்லையா? ஆனா நாம அதை செய்யறது இல்லை. அந்த ப்ரொக்ராஸ்டினேஷன் இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, ஒத்தி வைக்கின்ற ஒரு நிலை, அதை நாம் மாற்ற வேண்டும். அதை மாற்றினால்தான் நம்மளால இந்த பரபரப்பு என்று சொல்லப்படுவதில் இருந்து விடுபட முடியும். சரி, பரபரக்க வேண்டா, பலகாலும் சொன்னேன், வர வர கண்டு ஆராய் மனமே. நம்மளை நோக்கி ஒவ்வொரு அனுபவமும் வருது இல்லையா, அதை ஆராய்ச்சி செய்து பாரு, அனைத்தும் பெருமானின் கருணை என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். நமக்கு வர்ற ஒவ்வொரு அனுபவமும் பெருமானின் கருணை. அது இன்ப அனுபவமா இருந்தாலும் சரி, துன்ப அனுபவமா இருந்தாலும் சரி, அனைத்தும் அவனது கருணை. ஒன்று அறக்கருணை அல்லது மரக்கருணை, அவ்வளவுதான். யோசிச்சு பார்த்தா சாமி எத்தனை கருணையாளன் அப்படிங்கிற அந்த நன்றி பெருக்கு நமக்கு வர வர நமது பரபரப்பு குறையும், சுறுசுறுப்பு அதிகமாகும். இன்றைய பாடல் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்புடைய ஒரு பாடலாக அமைத்து கொடுத்து அருள் செய்திருக்கின்றார் குரு முதல்வர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.